ஆசி பெற்ற ராசி, நமது ராசிக்கான ஆசிகள் நமக்கு இந்த பிரபஞ்சம் என்ன வழங்கியிருக்கிறது, நமது ராசிக்கான பலன்கள் என்னவாக இருக்கிறது, இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை உண்மைகள் என்ன, இந்த ஜாதகத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது, நம் ராசியை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்கிற ஒரு ஆராய்ச்சி தான், ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே. உங்கள் ராசி எப்பொழுதுமே ஆசி பெற்ற ராசியாக இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி ஆசி பெற்ற ராசி.
Channel 5 Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இன்று 25ஆம் தேதி ஜூன் மாதம் 2024, ஆனி மாதம் 11ஆம் தேதி. 12 ராசிகளுக்கும் உள்ளது உள்ளபடி எனும் நிகழ்ச்சிகளை பலன்களை சுருக்கமாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் முதலாவதாக இன்று மேஷம். மேஷம் 10ல் சந்திரன் சார். 10ஆம் இடத்துல சந்திரன் வரும்போது தொழில் சிந்தனைகள் அதிகரிக்கும்னு சொல்றாங்க. மேஷத்துக்கு 10ஆம் வீட்டில் சந்திரன் சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் என்ன எதுலாம் என்ன தெரியாது, அது என்ன பிஸ்னஸாக இருந்தாலும் அதை இன்னும் மேல் மேலும் கொண்டு போகணும் ஜாஸ்தியாக. அதாவது ரொம்பவும் எல்லாருக்குமே இருக்கும் சார், பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா மேலே மேலே விளையாடுறதானே பார்ப்பாங்க. அந்த மாதிரியான எண்ணங்கள் இன்னைக்கு ஈடேறும், சக்ஸஸ் ஆகும். அதில் வந்து தடங்கல்களை எல்லா ஜாதகர்களுக்கும் தொழில் ரீதியான தடங்கல்களும் எல்லா விதத்திலையுமே தடங்கல்களை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் ரெண்டு, ஒன்று ராகு, இன்னொன்று கேது. இந்த ரெண்டு தான் சார் எல்லா ஜாதகர்களுக்கும் சோதனையும் சாதனையும் கொடுக்கக்கூடிய கிரகங்கள். சோதனையும் உண்டு, அதே சாதனையும் உண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு 12ஆம் இடத்துல பின் சைடு, அடுத்த சைடில் மீனராசியில் ராகு உட்காந்துருக்கு, 6ஆம் வீட்டில் கேது உட்காந்துருக்கு. சார் இதனால என்ன சார் லாபம் அப்படின்னா வெளிநாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையும் அவர் 6ஆம் இடத்துக்கு கேது சக்சஸ் பண்ணுவாரே. நீங்கள் உங்களுடைய தொழிலை வந்து வெளிநாட்டில் அபிவிருத்தி பண்ணணும்னு நினைக்கிறீங்க சார், என்னுடைய தொழில் என்னுடைய ப்ராடக்ட் அங்கே போகணும்னு நினைக்கிறீங்க, வெற்றிகரமாக பண்ணி முடிப்பீங்க. அதுக்கு இந்த 6ஆம் இட கேது வந்து அமோகமான அற்புதமான வழிகளை காட்டுவார். ஆனால் 12ஆம் இடத்துல இருக்கிற ராகு என்ன பண்ணுவார்னு கேட்டீங்கன்னா விரயங்களுக்கு உண்டான வழிவகைகளை கொடுப்பார். இது மாதிரியான ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா பண வரவு இருக்கும், நல்லா இருக்கும், பிஸ்னஸ்லாம் நல்லா போகும். ஏன்னா 2ஆம் இடத்துல குரு, அந்த பக்கம் பணம் வந்துகிட்டு இருக்கு. 12ஆம் இடத்துல ராகு, அப்படி வர்றது இப்படி பிடிக்க வர்றது. அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய உன்னதமான நாள் எப்படின்னு கேட்டீங்கன்னா 12ஆம் இட ராகு வந்து விரயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு போகக்காரகன் சார். அவரு ஜாலியாக இருக்கலாம், இப்படி பண்ணால் என்ன, இதில் வந்து இவ்வளோ சுகங்கள் இருக்குது, அப்படி போனால் அதில் அவ்வளோ சுகங்கள் இருக்குது. சுகங்கள் எல்லாமே மாயை தான்.
அந்த மாயையை உங்களுக்கு எதிர்த்து காட்டக்கூடியவர் ராகு. மாயையிலேருந்து விலக்க போறவர் கேது. அதனால அவர் போகக்காரகன், இவர் ஞானக்காரகன். ராகு கேதுடைய சஞ்சாரம் தான் வந்து எல்லா ஜாதகர்களுக்கும் கோச்சார ரீதியாக சாதனைகளையும் கொடுக்கும். ஆறாம் இட கேது சாதனை செய்ய வைக்கிறார், சோதனைகளையும் கொடுப்பார். அதுல நீங்க தாண்டி வரணும். அப்படிப்பட்ட நாள் தான் இது. ரிஷபராசிக்கு 9இல் சந்திரன். 9ஆம் இடத்துல சந்திரன் இருந்தால் என்ன ஆகும்? ஏதோ ஒரு விஷயத்துக்கு கட்டுப்பட்டிருக்க மாதிரி தெரியுது. நீங்க ஏதோ ஒரு விஷயத்துக்கு கட்டுப்பட்டிருக்கீங்க, என்னன்னு தெரியல. அது அம்மாவுக்கா, மனைவிக்காகவா, தகப்பனாருக்காகவா, கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்காகவா, அது எனக்கு தெரியல. ஆனால் இன்னைக்கு வந்து அந்த கட்டுப்பாடுங்கிற அந்த விஷயத்துல நீங்க தவிக்க போறீங்க. அது வந்து சொல்லிட்டாங்க, வாக்கு கொடுத்தோம், அந்த மாதிரியான நிகழ்ச்சி இன்னைக்கு உங்களுக்கு காட்டும். 9ஆம் இடத்தில் சந்திரன் வந்து அதை காட்டும். வயிற்றுல சில பேருக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். அது இமீடியட்டாக போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு ராகு கேதுன்னு பார்த்தீங்கன்னா ராகு ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கான இடத்துல இருக்கார், அருமையான இடம். ராகு 11ல் இருக்கும்போது புதிய முயற்சிகள், அதாவது வெளிநாடு சம்பந்தப்பட்ட புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். ரொம்ப அருமையான நேரம். 5ஆம் இடத்தில் கேது. கேது 5ல் இருக்கலாமா சார்? இருக்கலாம். கேது வந்து அவ்வளோ அருமையான ஒரு 5ல் இருக்கும்போது நல்ல ஒரு ஞானத்தை கொடுப்பார், நிதானத்தை கொடுப்பார். அப்படிப்பட்ட உங்களுக்கு இன்னைக்கு 9ஆம் இடத்தில் வரக்கூடிய சந்திரனால் நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். தேவையற்ற பயங்களெல்லாம் விட்டுருங்க, தைரியமாக செயல்படும். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம், 8இல் சந்திரன் மறையக்கூடிய ஒரு உன்னதமான நாள். 8இல் சந்திரன் தானே சார், கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். அதிகமான ரிஸ்கெல்லாம் எடுக்கக்கூடாது. அந்த ரிஸ்கெல்லாம் எடுத்தால் உங்களுக்கு வந்து கஷ்டம். ஏன்னா அஷ்டம சனி தான், அஷ்டமத்தில் சந்திரன், சந்திராஷ்டமம் வரும்போது தேவையற்ற புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது கடகராசி. கடகராசிக்கு 7ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 7ல் வரும்போது என்ன சார், நல்ல பதில்கள் கிடைக்கும். நீங்க கேட்டிருந்த விஷயங்கள் நல்லா நடக்கும். அவ்வளோ அருமையான நாள். புதிய முயற்சிகள்லாம் கைகூடும். சார் புதுசாக வந்து ஒரு பொண்ணை பார்த்து வரோம், அது நல்ல பொண்ணு, அந்த பொண்ணு நல்ல பதிலை சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ள வந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். இது என்னன்னா முக்கியமான விஷயம், 7ஆம் இடத்துல சந்திரன் வரும்போது சப்போஸ் ஏதாவது பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள்ள வந்தால் அவங்க மட்டுமே தீர்த்துக்கணும், மூன்றாம் நபர் தலையீடு இருக்கக்கூடாது. அதுதான் முக்கியமான விஷயமா இருக்கு. அடுத்தது சிம்மராசி. சிம்மராசிக்கு வந்து 6ஆம் இடத்தில் சந்திரன். 6ஆம் இடத்தில் சந்திரன் இருக்கலாம்னா இருக்கலாம். 6ல் சந்திரன் வரும்போது தான் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கிறது. அப்படி வந்து அந்த 6ஆம் இட சந்திரன் உங்களுக்கு நல்ல விஷயங்களை செய்ய போகுது. அதே சமயம் சனி வந்து ஏழில் இருக்கே சார், தேவையில்லாத ஒரு வியாதிகள் எல்லாம் காட்டுது சார். எஸ், அது இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி தான் ஆகும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த தெரியல, இந்த கடகம் சிம்மம் ராசிக்காரர்களை கண்டால் சனிக்கு அந்த அளவுக்கு ஈடுபாடோட இல்லை, அவர் கொஞ்சம் கடுகடுன்னு தான் பார்க்குறாரு. அதனால தான் நம்ம என்ன தெரியல, இந்த கடக சிம்ம ராசிக்காரர்கள் அஷ்டமத்தில் கடகமும் இருக்கு, அஷ்டமத்தில் கடகராசிக்கு அஷ்டம சனியும், சிம்மராசிக்காரர்கள் 7 இருக்கிறதுனால ஒரு தடவை திருநள்ளாறு போயிட்டு வர்றது சனியினுடைய தாக்கத்தை நிச்சயமாக குறைக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி கன்னிராசி. கன்னிராசிக்கு 5ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 5இல் வரும்போது தேவையற்ற பயம், குழப்பம் இதெல்லாம் வரலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு மேக்சிமம் நல்ல பலன்கள் தான் சொல்லணும். ஏன்னா குரு வந்து நல்ல இடத்துல இருக்கு, குரு நல்ல இடத்துல இருக்கு சார், அதனால எனக்கு எல்லாமே பாசிட்டிவாக தானே சார் நடக்கணும். அது அடிப்படையில் எல்லாமே பாசிட்டிவ் தான். 9இல் குரு, ஓடிப்போனவருக்கு 9இல் குருன்னு சொல்லுவோம். குரு வந்து குருவோட சஞ்சாரம் நல்லா இருக்கு. சனியோட சஞ்சாரமும் 6இல் இருக்கு. ரொம்ப அருமையான விஷயம். 6ஆம் இடத்தில் சனி வந்து புது புது ஒப்பந்தங்கள், புது புது தொழில் எல்லாம் கொடுப்பார் சார். புதிய முயற்சிகள், புதிய வாய்ப்புகள் எல்லாமே சனியால் வழங்கப்படும். சனிக்கு வந்து புதன் கன்னிராசிக்கு வந்து எதிரி கிடையாது. அதனால நல்லதை தான் செய்வார். நல்ல முயற்சிகள் நல்லா இருக்கும், மேன்மேலும் உயர்வீங்க. இப்போ ஒரு பதவியில இருப்பீங்க, கௌரவ பதவியா இருக்கலாம், அடுத்தது நல்ல பதவியா வரும். அவங்க பதவிகள்லாம் ஏறிக்கிட்டே போகும் சார். இந்த 6ஆம் இடத்துல சனி வரும்பொழுது பதவிகள்லாம் பொறுப்புகள்லாம் அதிகமாக இருக்கும், நல்லா இருப்பீங்க. அடுத்தது துளாராசி. துளாராசிக்கு 4ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 4ல வரும்போது என்ன சார் ஆகணும்? உறவினர்களால் தொல்லை, அன்பு தொல்லையா இருக்கலாம், இல்லை நீங்களே வாக்கு கொடுத்துருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 5இல் சனி, சனி 5இல் இருக்கும்போது கொஞ்சம் தைரியங்கள் கூடும், மன தைரியங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால இவங்ககிட்ட வந்து கொஞ்சம் தப்பாக கடவுள்னு பேசியிருந்தோம், அது என்னன்னு தெரியல, நீங்கள் உங்களுடைய சொந்த அனுபவத்தில் தான் தெரிஞ்சுக்கணும். 4ஆம் இடத்துல சந்திரன் வரும்போது பந்துக்களுடன் உடன்பாடு இல்லாமல் போகலாம். அது மனைவி வகையில் இருந்தாலும் சரி, உங்கள் வகையில் இருந்தாலும் சரி, வந்து அதாவது உறவினர்களிடையே கலகம் வரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு அதிகமாக இருக்கு. அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திரன். 3ஆம் இடத்துல சந்திரன் இருக்கலாம் சார், அதை பற்றி பிரச்சனை இல்லை. குருவும் அருமையான இடத்துல 7ஆம் இடத்துல இருக்காரு, அதுவும் பார்த்துக்கணும். நல்ல அருமையான பலன்களை கொடுக்க போறார். விருச்சிக ராசிக்கு வந்து 3ஆம் இடத்துல சந்திரன் வந்து பெண்களால் அனுகூலம். அலுவலகத்தில் வந்து உங்க வேலையை நான் பார்த்துக்கிறேன் சார், எனக்கு போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அன்பான சகோதரிகளால் சகோதரர்கள் சகோதரிகள் வந்து அலுவலகத்தில் இருக்கிறவங்க வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க, உங்களுக்கு ஆதரவாக நடந்துக்குவாங்க. அப்படி ஒரு அருமையான நாள். தனுசு ராசி, 2ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 2ல இருந்து போகுது. ஆனால் குரு 6ல இருக்கு. 6ஆம் இடத்துக்கு குரு கொஞ்சம் நோய் நொடிகளை கொடுப்பார். எஸ், நோய் நொடிகளை கொடுப்பார். ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு வந்து மேன்மேலும் நல்ல ஆரோக்கியம் பெருகிறதுக்கு நல்ல மருத்துவர்களுடைய அறிமுகத்தையும் கொடுப்பாரே, அது ஒரு நல்ல அமைப்பு இல்லைங்களா? சனியுடைய அமைப்பும் நல்லா இருக்கேன். 3ஆம் இடத்துல சனி, நல்ல வாய்ப்புகள்லாம் புது புது வாய்ப்புகள்லாம் தேடி வரும். 6ஆம் இடம், 3ஆம் இடம், 11ஆம் இடம், இதெல்லாம் வந்து சனியோட சஞ்சாரத்துக்கு அருமையான இடம். அதனால வந்து 3ஆம் இடத்துக்கு போயிட்ட சனியால அருமையான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு தேடி வரும். பிஸியா இருப்பீங்க. மகர ராசி, மகர ராசிக்கு 1ஆம் இடத்திலே சந்திரன். உங்க ராசியிலே சந்திரன் இருக்கு. நல்லா இருக்கு சார். சாப்பாடு, தூக்கம் எல்லாமே நல்லா இருக்கு. என்ஜாய் பண்ணுங்க. ஆனால் உங்களுக்கு வந்து இன்னும் ஏழரை சனி விடலை, பாத சனியா உட்கார்ந்துருக்காரு. ஆனாலும் 2ஆம் அதிபதி 2ல இருக்கிறதுனால தன வரவுகள் இருக்குமே, நல்ல பண வரவுகள் இருந்துகிட்டே இருக்கும். குரு வந்து 5ல இருக்கார், அது ஒரு நல்ல விஷயம். குரு 5ல் வரும்போது பஞ்சமெல்லாம் பறந்து போகும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரம். அதனால் உங்களுக்கு இது வரைக்கும் பிரச்சனை இருந்திருந்தா கூட இனிமேல் வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்கள்னு சொல்லலாம். தசாபுக்தி நல்லா இருந்துச்சு அப்படின்னா இன்னும் நல்லவைகள் நடக்கும். சில பேருக்கு சனி தசை நடக்குது சார். சனி தசை நடக்கிறவங்களுக்கு இன்னும் நல்லதுதான் நடக்கும். சனி என்ன அடுத்தது 3ஆம் இடத்துக்கு போகிறார், அதுவும் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அடுத்ததாக பார்க்க போகிற ராசி கும்பராசி. கும்பராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திரன். கொஞ்சம் பண விரயமாகும், பார்த்துக்குங்க. செலவு பண்ணும்போது பார்த்து நிதானமாக செலவு பண்ணுங்க. ஜென்ம சனி, ஜென்ம சனி கொஞ்சம் சோம்பலை கொடுப்பார். உங்க ராசியிலே இருக்கக்கூடிய சனியாகப்பட்டவர் சோம்பலை கொடுப்பார். அர்த்தாஷ்டம குரு, குரு வந்து 8ல போயிட்டார். 8ல இருக்க குரு வந்து 4, 8ல இருக்கக்கூடிய பலன்களை பாதி கொடுக்கக்கூடியது அர்த்தாஷ்டம குரு. அஷ்டம குரு 8, அர்த்தாஷ்டம குருனா 4. 4ஆம் இடத்துல குரு இருக்கார். அதனாலே உங்களுக்கு பண வரவு கொஞ்சம் ஸ்லோ ஆகும். ஃப்ளோ வந்து தட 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 வந்துட்டு இருந்தது கொஞ்சம் குறையும். ஆனால் அடுத்த குரு பயிற்சி நல்லா இருக்கு, அதையே பேசுங்க. 5ஆம் இடத்துக்கு போகும், ஏன்னா நல்லா இருப்பீங்க. குரு சந்திரன் 12ல இருக்கும்போது தேவையில்லாத தன விரயங்களை குறைக்கும் போது சிக்கன நடவடிக்கை உங்களுக்கு இப்போ நல்லது. கடைசியாக பார்க்க போகிற ராசி மீனராசி. மீனராசிக்கு 11ஆம் வீட்டில் சந்திரன். ரொம்ப அருமையான நாள். எங்கும் எதிலும் எல்லாத்திலையும் வெற்றி, பண லாபம், சுகம் எல்லாமே கிடைக்கும். 3ஆம் இடத்துல குரு, அது கொஞ்சம் அவ்வளோ நல்ல இடம் இல்லை. இருந்தாலும் குரு 12ல போகிறது 3ஆம் இடத்துல இருக்கும்போது நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். சகோதர சகோதரிகளாக அனுகூலம் இருக்கும். இதெல்லாம் நல்லா இருக்குது. 11ஆம் இடத்துல சந்திரனும் 3ஆம் இடத்துல குருவும். ஆனால் ஸ்டார்டிங் பாயிண்டில் 12ஆம் வீட்டில் சனியும் இருக்குது. பண விரயங்களை நீங்கள் தான் தடுத்துக்கணும். சுப விரயங்களாக மாற்றிக்கணும். ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை உள்ளது உள்ளபடி நிகழ்ச்சியில் சுருக்கமாக பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.